வாழ்க்கையில செல்வ செழிப்பு உண்டாகிறதுக்காக கல் உப்பு தீபம். இந்த கல் உப்பு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை விளக்கேத்துங்க.
அப்படின்றது
இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஏத்துறீங்க, அடுத்த வாரம் நீங்க செவ்வாய்க்கிழமை பண்ணணும். ஏத்தி பாருங்க, நூறு சதவீதம் உங்களோட வாழ்க்கையில வசந்தம் அப்படின்றது பிறக்கும், வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படின்றது நடக்கும்.
விளக்கேத்தணும்னா.
வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா via Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar. Maraimalai Nagar railway ஸ்டேஷனுக்கு அப்படியே நேர ஆப்போசிட்ல சர்வீஸ் ரோட்ல தான் இருக்கு. ஸோ ஷாப் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து நைட் ஏழு மணி வரைக்கும். வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி ஸ்ரத்தையோட நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணாலும் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். எதனாலனா இது ஆன்மீக கடை கிடையாது, இது ஆன்மீக ஸ்தாபனம். குருமார்களின் வழிகாட்டுதலோட சித்தர் முறைப்படி முறையா எல்லா பொருளையுமே எடுத்து நாங்கள் பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். ஸோ அந்தந்த பொருளுக்குரிய மந்திரங்களை கொடுத்து உருவேற்றி உங்களுக்கு கொடுக்குறோம். இதனால கொண்டு போன நிமிஷத்துலேருந்து மாற்றத்தை பெற முடியும். இந்த மாதிரி பயனடைஞ்ச எக்கச்சக்க சிருஷ்டி ஒளி ஃபேமிலி நம்பர்ஸ் வந்து இருக்காங்க. கஸ்டமர் சொல்ல மாட்டேன் யாரையுமே, என்னோட ஃபேமிலி மெம்பராக தான் நான் கருதுறேன். ஸோ எக்கச்சக்க பேர் பயனடைஞ்சவங்க இருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்களும் ஒரு ஆளாக மாறணும் அப்படின்னீங்கன்னா சிருஷ்டி ஒளிக்கு விசிட் பண்ணுங்க. இல்லைன்னா இல்லை டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சிருஷ்டி ஒளி நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபேஸ் ரீடிங் மூலியமாகவும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியூமராலஜி பிரகாரமும் உங்கள் பிரச்சனைக்கான தீர்வு. இப்போ நம்ம ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த கடையில் நம்ம பொருளை வாங்கி அந்த பொருளுக்கு நம்ம தான் பூஜை பண்ணணும், நம்ம தான் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி அதுக்கு உரு கொடுத்து அதுக்கப்புறம் பலனை பெறணும். இந்த இடம் பொறுத்த வரைக்கும் உங்களோட பிரச்சனை என்னன்னு நாங்கள் கணிப்போம். அதாவது எப்படின்னா உங்கள் ஃபேஸை பார்த்து, உங்களோட நம்பர்ஸை வச்சு, உங்களோட ராசி நட்சத்திரம், அதுக்கப்புறம் குலதெய்வம், டேட்டா, இது எல்லாமே வச்சு கணிச்சு அந்த பிரச்சனைக்கு ஏற்ற அந்த ஸ்டோன்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூலிகைகள், அதுக்குரிய மந்திரங்கள், இந்த இதில் குரு வழிகாட்டுதல்ல எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ எந்த வகையில் நம்ம இப்போ இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, வாழ்க்கையில் செல்வ செழிப்பு உண்டாகிறதுக்காக கல் உப்பு தீபம். இந்த கல் உப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு பொருள். தங்கத்துக்கு ஒப்பானது. தங்கம் வாங்குறோம் பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் தங்கம் இருந்தால் எவ்வளவு ஒரு கௌரவமாக நம்ம நினைக்கிறோமோ, யார் வீட்டில் கல் உப்பு இருக்குதோ அந்த இடத்துல மகாலட்சுமி வந்து வாசம் செய்கிறாளாம். அதாவது தங்கத்தை வாங்க முடியாதவங்க கல் உப்பையும் மண் குண்டு மஞ்சள் இருக்கு பாருங்க, அது வாங்கினாலே தங்கத்துக்கு ஒப்பானது. ஏன் தங்கம் அவ்வளோ ஒரு மதிப்பு உள்ளதா மாறுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தங்கம் உலோகத்தோட அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான். அதாவது தேவ குரு அப்படின்னு சொல்லுவாங்க, தட்சிணாமூர்த்தி கொடுக்கும், அவரை வந்து பொன்னவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த தங்கத்துக்கு ஒப்பானது, அந்த தங்கம் நமக்கு சேரணும், நம்ம வீட்டில் வந்து செல்வம் வந்து தாண்டவம் ஆடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. இந்த பதிவில் நான் சொல்ற முறைப்படி நீங்க உங்க வீட்டில் வாரத்துக்கு ஒரு முறை இந்த கல் உப்பை வந்து டிஸ்போஸ் பண்ணி நீங்க விளக்கு ஏற்றிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கடவுளின் அனுகிரகத்தோட நூறு சதவீதம் உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். இது வந்து பொருள் சேல்ஸ் பண்ணலை, இது ஒரு பரிகாரத்தை தான் நாங்கள் சொல்கிறோம். ஸோ இதை பயன் அடைஞ்சவங்க எக்கச்சக்க பேர் இருக்காங்க. அதில் வந்து ஃபீட்பேக் எடுத்ததுக்கப்புறம் தான் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ இதை நீங்கள் முறையாக பண்ணணும். என்னென்னா, நம்ம வீடு உள்ள நுழையும் பொழுது நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாசக்கால்னு இருக்கும், மெயின் டோர். அந்த மெயின் டோருக்கு லெஃப்ட் சைடு, அந்த லெஃப்ட் சைடு என்ன பண்ணுங்க, ஒரு இந்த பாத்திரம் இந்த இருக்கு இல்லைங்களா, மண் பானைலாம் செய்வாங்க பாருங்க. அந்த இடத்துல போனீங்கன்னா அந்த பானைக்கு மேலே மூடுறதுக்கு ஒரு தட்டு மாதிரி வரும் பாருங்க, அதை வாங்கிக்கோங்க. தண்ணியில் ஒரு நைட்டு முழுக்க கல் உப்பு போட்டு ஊற வச்சிருங்க. அதுக்கு அடுத்த நாள் அதை எடுத்துட்டு பன்னீர்ல நல்லா அலம்பிட்டு அது மேலே வந்து நல்லா மஞ்சளை வழுக்க பூசி சுத்தி ஒத்தப்படையில குங்குமத்தை வச்சுக்கோங்க. அதுல மலை போல, இந்த மலை எப்படி இருக்கும், இப்படி கூரா வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி மலை போல கல்லுப்பை அடுக்கிட்டு அதுல சுத்தி வந்து கிராம்பை ஒத்த படையில அடுக்கி குத்தி வச்சுக்கோங்க. இந்த கிராம்பை ஒத்த படையில குத்தி வச்சுட்டு அகல் விளக்கு அதே போல ஒரு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க, வேற எந்த விளக்கு வேண்டாம். அகல் விளக்கு வாங்கிட்டு அதையும் அதே போல கல்லுப்பு தண்ணியில ஒரு நைட்டு முழுக்க ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில அந்த அகல் விளக்கை நல்லா ஒத்தி எடுத்துட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிஞ்ச், இந்த ஒரு சிட்டிகை, இந்த ஒரு சிட்டிகை கஸ்தூரி மஞ்சத்தூள் போட்டுட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இலுப்ப எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம். அல்லது ஐஸ்வர்யம் பொங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நெய் விட்டு ரெண்டு திரி, ரெண்டு திரி, ஒன்று ரெண்டு, அதாவது பின்னி இருக்குதுங்க, அஞ்சு நூல் இருக்கு, அதெல்லாம் கணக்கு இல்லை. அந்த அஞ்சு நூலே ரெண்டா இருக்கணும். அதுவே நீங்க பஞ்சில் எடுத்து போனீங்கன்னா ரொம்ப விசேஷம். அந்த பஞ்சு திரியை ஒன்று ரெண்டு கையில வச்சுட்டு கஸ்தூரி மஞ்சள் தூள் போட்டு நல்லா உருட்டினீங்கன்னா மஞ்சள் திரி ஆயிடும். அதை உள்ள போட்டு ஏத்துங்க. அந்த அகல் விளக்குல நீங்க நெய் ஊத்தினாலோ இல்லைன்னா இலுப்பை எண்ணெய் ஊத்தினாலோ அதுல ஒரு ஒரு ரூபா காயினோ இல்லை அஞ்சு ரூபா பித்தளை காயினோ போடுங்க. ஏன்னா தங்கம் வெள்ளி போடலாம், ஆனா வீட்டுக்கு வெளியிலன்றதுனால நமக்கு ஒரு சேஃப்டிக்காக பித்தளை அஞ்சு ரூபா காயினை உள்ள போட்டுடுங்க. சாயங்காலம் ஆறு மணிக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை விளக்கேத்துங்க. இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஏத்துறீங்க. அடுத்த வாரம் நீங்க செவ்வாய்க்கிழமை பண்ணணும்னா திங்கக்கிழமை பழைசு இருக்கு இல்லையா, அந்த கல் உப்பு மலை போல குவிச்சு வச்சு அந்த கல் உப்பு பழைசு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துட்டு போய் நீர் தண்ணி ஓடுற இடத்துல போடுங்க. அப்படி போட முடியாதவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர்ல நல்லா கரைச்சிட்டு வெளியில ஊத்திடுங்க. இந்த மாதிரி நீங்க தொடர்ச்சியா பண்ண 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 உங்களுக்கு நல்ல மாற்றம் வரும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் ஓரையில இந்த கல்லுப்பை வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும். மூணு பாக்கெட் வாங்கலாம். அதை ஒத்த படையில ஒன்று மூணு ஒன்பது இந்த மாதிரி ஆறு ஒன்பது இந்த மாதிரி ஒத்த படையில நீங்க கல்லுப்பு வாங்கிட்டு வந்து இந்த கல்லுப்பு தீபத்தை மனசார ஏன் வீட்டுக்கு வெளியில ஏத்த சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வீட்டு வெளியில வாசக்கால் இருக்கு இல்லைங்களா, அந்த வாசக்காலாண்ட தான் உங்க குலதெய்வம் நிக்கிறதா ஐதீகம். அந்த குலதெய்வம் வந்து காத்துக்கிட்டு இருக்குமா எந்த நேரமும் உங்களை காப்பாத்துக்காக. அதாவது குலசாமின்னு ஒண்ணு இருக்கு, குல தெய்வம்னு இருக்கு. குலசாமி வந்து வெட்ட வெளியில வெளியில தான் நிற்கும், அது வந்து அங்க நிற்கும், ஆக்ரோஷமா நிற்கும். அப்போ அந்த தெய்வத்தை நினைச்சு நீங்க விளக்கேத்தும் பொழுது அஷ்ட ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய லக்ஷ்மி தேவி உங்க இல்லத்தை தேடி ஓடி வருவா. அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேங்க.
இப்போ நம்ம வீட்டில் எந்த நேரமும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் வந்து அமைதின்றது இல்லாமல் போயிடும். அப்போ அமைதி இல்லாத இடத்துல நம்மள என்ன பண்ணுவோம்னா வெளியில போகணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அதே போலதான் தெய்வம் எந்த இடத்துல சுத்தம் இல்லையோ, எந்த இடத்துல அமைதி இல்லையோ, எந்த இடத்துல விட்டு கொடுத்து போற தன்மை இல்லையோ அந்த இடத்துல தெய்வம் இருக்காது. அப்போ தெய்வத்துக்கு என்ன தேவை? சுகந்தமான நறுமணம், சுகந்தமான வாசனையை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களை கொண்டு நீங்க விளக்கேற்றும் பொழுது அந்த விளக்கின் தீப சுடரொளியில, அதாவது இறைவன் வந்து ஒளி சொரூபம், அந்த ஒளியின் வடிவுல நம்ம வீட்டுக்கு அஷ்ட ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி வந்து அந்த வீட்டை பார்க்கும் பொழுது உள்ள அவளை மிஸ்பரைஸ் பண்ணி இழுக்கக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு சக்தி இந்த கல் உப்பு தீபத்துக்கு உண்டு. அதாவது உப்பிட்டவரை உள்ளளவு நினை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஒரு உப்பில்லாத பண்டம் வந்து குப்பையில போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த டேஸ்ட் கொடுக்கறது உப்பு தான். உப்புன்றது வந்து பாத்தீங்கன்னா கடல்ல இருந்து எடுக்கக்கூடியது. அதுல வந்து சுத்திகரிக்காதது எதுன்னு கேட்டீங்கன்னா கல் உப்பு தான். உங்களுக்கு கடல்ல தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா புனித நதியும் ஓவர்ஃப்ளோ ஆகி கடல்ல தான் கலக்குது. இந்த டிரைனேஜ் வாட்டர் இருக்கு இல்லைங்களா, அதுவும் ஓவர்ஃப்ளோ ஆகி கடல்ல தான் கலக்குது. அதாவது நார்மலாகவே அதில் தான் கலக்குது. இப்போ நீங்க அந்த கடல் தண்ணி எடுத்து நீங்க ஃபில்டர் பண்ணீங்கன்னா லாஸ்ட்ல உங்களுக்கு கிடைக்கிறது உப்பு மட்டும்தான். அந்த உப்பையே நல்லா ஃபில்டர் பண்ணீங்கன்னா சால்ட் கிடைக்கும். அதை தான் நம்ம யூஸ் பண்றோம். ஆனா இந்த கல் உப்புல அதை வந்து பாத்தீங்கன்னா டைரக்டான அந்த கடல் தண்ணியோட இது இருக்கும். பாற்கடலை கடையும் பொழுதுதான் அம்பாள் வெளியே வர. அப்போ அந்த கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய இந்த உப்பை மனசோட, அதாவது முழு பக்தியோட, பக்தி சிரத்தையோட நீங்க ஆத்மாத்மா அந்த இடத்துல ஏத்தும் பொழுது உங்களோட பக்தியின் வெளிப்பாடுல நீங்க ரொம்ப செலவு பண்ண போறது இல்லை. ஒரு கல்லுப்பு, ஒரு அகல் அழகு அகலுக்கு டிஃபால்ட்டா இருக்குது, கீழே இருக்கிற பேஸு டிஃபால்ட். கல்லுப்பும் அந்த கிராம்பு மட்டும் தான் நீங்க வார வாரம் மாற்ற போறீங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில, அதாவது திங்கக்கிழமை மாத்திடுவீங்க, செவ்வாய்க்கிழமை வாங்கிட்டு வருவீங்க. இந்த மாதிரி பண்ண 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 படிப்படியான மாற்றம், ஒரே அடியில மாற்றம் வந்துடாது. இப்போ நான் வந்து படிச்சுட்டேன், நான் வந்து எக்ஸாம் எழுதுறேன், அந்த ரிசல்ட்டுக்கு எப்படி வெயிட் பண்றனோ அதே போல நீங்க இந்த பூஜை, நாங்க சொன்ன இந்த பூஜையை நம்ம முழு பக்தியோட பண்ணுங்க. இப்போ நிறைய பேருக்கு குரு இருப்பாங்க, அப்போ அந்த குருவை நினைச்சு விளக்கேத்துங்க. குரு இல்லாதவங்களுக்கு யார் குருன்னு கேட்டீங்கன்னா பெத்த தாய் தகப்பன் தான் குரு. அந்த குருவை மனசார பிரார்த்தித்து விளக்கேத்தி பாருங்க. நூறு சதவீதம் உங்களோட வாழ்க்கையில வசந்தம் அப்படின்றது பிறக்கும், வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படின்றது நடக்கும். இந்த விஷயத்தை ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு சக்சஸ் ஆயிருக்குன்றதை கீழே கமெண்ட்ல ஒவ்வொருத்தரும் பதிவேற்றம் செய்யுங்க. இதே போல நிறைய அற்புதமான தகவலை தொடர்ந்து பார்க்கறக்கும். நன்றி, வணக்கம்.